அதாவது வனத்துறையை பொறுத்தளவு என்னன்னா, இந்தியாவுல வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே பழங்குடிகளை வந்து காடுகளை விட்டு அப்புறப்படுத்துறது, இது போன்ற கால்நடை மேய்ச்சல்ல ஈடுபடக்கூடிய மக்களையும் வனப்பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்துறங்கிற ஒரு போக்கு தொடர் போக்கா இருக்கு. அது ரொம்ப தீவிரமா கடந்த 40 ஆண்டுகள் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பல்வேறு தன்னார்வ அமைப்புகள், என்ஜிஓக்கள் வந்து வனம் சார்ந்து இயங்கக்கூடிய என்ஜிஓக்கள் கால்நடை மேய்ச்சலை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறு தவறான கருத்து நிலைகளின் அடிப்படையில, ஏன்னா கால்நடை மேய்ச்சல்கள் வனத்தை மேம்படுத்துறதுல மிகப்பெரிய பங்களிப்பு செய்து அதை பற்றிய ஆய்வுகள் எதுவும் இல்லாம கால்நடை பராமரிப்பாளர்களாலையும் இவர்கள் வளர்க்கக்கூடிய கால்நடைகளாலையும் வந்து வனத்துக்கு கேடு அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான புரிதல்ல சில தன்னார்வ அமைப்புகள், அதற்கு பின்னாடி பன்னாட்டு சதிகள் கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம ஜல்லிக்கட்டு வந்தப்போ நாட்டின மாடுகளை ஒழிக்கணும் அப்படின்னு வந்து முயற்சி பீட்டா போன்ற நிறுவனங்களை எதிர்த்து நம்ம மக்கள் போராடினாங்க, பல்வேறு கருத்துக்கள் பேசப்பட்டது. அது போலதான் 2022 மார்ச் மாதம் வந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புல அது போன்ற ஒரு நிறுவனங்களின் பின்புலத்துலதான் அந்த தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே நெருக்கடிகள் ஆரம்பிச்சிருந்தாலும் அந்த தீர்ப்பை வந்து பயன்படுத்தி இப்போ வனத்துறை வந்து தொந்தரவு அந்த மக்கள் கொடுக்குறாங்க.